அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சாத்துக்குடி சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சாத்துக்குடி இனிப்பும் புளிப்பும் கலந்த விலை குறைந்த சத்துமிக்க பழம். இது எலுமிச்சை குடும்ப வகையை சேர்ந்தது. சாத்துக்குடி பழத்தில் ஆரோக்கியமான பல நன்மைகள் அடங்கியிருக்கு. சாத்துக்குடி பழம் உடலுக்கு நீர்ச்சத்தை வழங்குறது மட்டும் இல்லாமல் உடலை குளிர்ச்சியாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவுது. சாத்துக்குடி பழம் சிட்ரிக் பழ வகையை சேர்ந்தது. தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து நிறைஞ்சது இந்த பழம். இருந்தாலும் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கொழுப்பு, பொட்டாசியம், கால்சியம், வைட்டமின் சி அப்படின்னு மற்ற சத்துக்களும் இந்த சாத்துக்குடி பழத்தில் அடங்கியிருக்கு. இந்த பழத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இதில் கலோரிகள் ரொம்பவே கம்மி. ஒரு பெரிய அளவு சாத்துக்குடியில் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு கலோரிகள் மட்டும்தான் இருக்கும். எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய டயட்டில் இந்த சாத்துக்குடி ஜூஸையே நம்ம தவறா நீங்கள் தவறாமல் எடுத்துக்கலாம். இதனால் உடல் எடை வேகமாகவும் ஆரோக்கியமான முறையிலும் குறையும். நம்ம தினமும் ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸை குடிக்கிறதுனால நம்மளுடைய உடலில் ரத்த ஓட்டத்தை சீராக்க முடியுது. இதன் மூலமாக உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் முடியும். இதில் இருக்கிற வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. நம்மளுடைய உடலை பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம அடிக்கடி இந்த சாத்துக்குடி ஜூஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த சாத்துக்குடி ஜூஸில் என்னெல்லாம் சத்துக்கள் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொட்டாசியம், கால்சியம், நார்ச்சத்து, தாமிரம், மெக்னீசியம், வைட்டமின் சி, பாஸ்பரஸ் இது எல்லாமே அடங்கியிருக்கு. ஆவரேஜாக ஒரு நூறு கிராம் சாத்துக்குடியில் எவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். கலோரிகள் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது. Carbohydrate nine point three gram இருக்குது. Protein zero point seven gram இருக்குது. வைட்டமின் சி ஃபிஃப்டி கிராம் இருக்குது. கால்சியம் ஃபார்ட்டி மில்லி கிராம் இருக்குது. Potassium four ninety milli gram இருக்குது. பாஸ்பரஸ் தேர்ட்டி மில்லி கிராம் இருக்குது. சர்க்கரை ஒன் பாயிண்ட் செவன் கிராம் இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கிற இந்த சாத்துக்குடியை நமக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம், விலை மலிவாக இருக்கும் பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கிறது நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது, சத்தானது, ஆரோக்கியமானது.